தமிழன்னையின் மணிமகுடத்தில் மற்றுமொரு மாணிக்கமாய் மிளிர்கிறது நமது வாகை தமிழ்ச்சங்கம். தமிழ்மொழி, இலக்கியம், பண்பாடு அவற்றின் மீதான அறிவை இக்கால அறிவியல் சிந்தனை மற்றும் திறன்களுடன் அனைத்து தரப்பினரிடமும் ஊக்குவித்தல், வளர்த்தல் மற்றும் மேம்படுத்துதலை நோக்கமாக கொண்டு கடந்த 2022ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. நமது சங்கம் தமிழின் கருவூலம். பல மன்றங்கள் மூலம் நம் தாய்மொழி என்னும் அமிர்தத்தை அனைவருக்கும் வழங்கும் அற்புதம். பழந்தமிழ் இலக்கியம் பேசும் பனுவல் மன்றம், மழலைகள் இனிமை பாடும் மழலையர் மன்றம், மங்கையர் திறமை காட்டும் மகளிர் மன்றம், வயது வரம்பின்றி அனைவரையும் இணைத்திடும் ஆற்றலின் கூடம், முத்தான அனுபவம் பகிரும் கூடாரம் நமது வாகை தமிழ்ச்சங்கம். செய்வன திருந்தச் செய் என்பதை மனதில் கொண்டு மத்திய மற்றும் மாநில அரசுகளின் பல்வேறு அமைப்புகளின் கீழ் அங்கீகாரம் பெற்று கடந்த 2 ஆண்டுகளாக சிறப்பாக தமிழ் பணி செய்து தற்பொழுது 3ஆம் ஆண்டில் பேருவகையுடன் அடியெடுத்து வைக்கிறது நமது வாகை. தமிழ்நாடு அரசு சங்கங்கள் பதிவுச் சட்டம், மத்திய அரசின் நுண்ணிய சிறு மற்றும் நடுத்தர நிறுவன அமைச்சக திட்டம், அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி சபையின் பயிற்சி வழங்குனர், மதுரை உலகத் தமிழ்ச்சங்க அதிகாரப்பூர்வ உறுப்பினர், தேசிய தொழில் சேவை திட்டத்தில் திறன் வழங்குனர், நிதி ஆயோக் திட்டம், ராஜாராம் மோகன் ராய் தேசிய புத்தக வெளியீட்டு நிறுவனம் ஆகியவற்றில் பதிவு செய்து தனது தமிழ் பணியை செவ்வனே செய்து வருகிறது. என் நிகழ்வாக இருந்தாலும் சரி, பங்கேற்பாளர்களின் திறமைகளுக்கு அங்கீகாரம் செலுத்தும் வகையில் மட்டுமே சான்றிதழ்கள். ஒவ்வொரு வாரமும் பல தலைப்புகளின் அடிப்படையில் தமிழாய்வு தேர்வுகள், தேர்வுகளில் சிறந்தோருக்கு திறனறி செல்வர் விருது, குறிப்பிட்ட தரப்பினரின் வளர்ச்சிக்கு மட்டுமே பாலமாக செயல்படாமல் மழலையர், இளைஞர், மகளிர், முதியோர், கல்லூரி மாணாக்கர்கள், பணிபுரிவோர், இல்லத்தரசியர் என அனைவரின் வளர்ச்சிக்கும் ஏணியாக செயல்பட்டு வருகிறது. புத்தக வாசிப்பை மேம்படுத்தும் பனுவல் மன்றம், அதனுள் புத்தக மதிப்புரை வழங்கி வரும் தமிழ் சான்றோர்களுக்கும் தமிழார்வலர்களுக்கும் பனுவல் ரத்னா விருது. உலகின் மூத்த மொழியாம் தமிழின் பல்வேறு பரிணாமங்களை இன்றைய இளம் தலைமுறைக்கு அறிமுகப்படுத்தும் ஒரு ஏணியாய் மழலையர் மன்றம். தமிழானது வாக்கிலும் மனதிலும் இருந்திட வேண்டும் என்ற நோக்கத்தில் உருவாக்கப்பட்ட இம்மன்றத்தில் தினம் தினம் திருக்குறள், கதை ஞாயிறு, விடுகதைகள், புதிர் கணக்குகள் என்று தினமும் பல நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. இதன் மூலம் பல மாவட்ட மாநில போட்டிகளில் கலந்து கொண்டு பல பரிசுகளை பெற்று நமக்கு பெருமை சேர்க்கின்றனர்.
இறகை போன்ற மென்மையான குணங்களை உடைய பெண்கள் சிகரம் தொட்டு வானில் பறக்க மகளிர் மன்றம். சமையல் கட்டுக்குள்ளேயே அடங்கி எரியும் தீயல்ல, சாதித்து விட துடிக்கும் பெண் நெஞ்சங்களின் தீ இது. சாதனை பெண்களை உருவாக்கவும் ஊக்குவிக்கவும் செயல்படுகிறது இம்மன்றம். கலந்துரையாடல், ஓர் வரியில் ஓர் கதை, அடிப்படை தமிழ் அறிவோம், கவிதை எழுதுதல், பழமொழி கூறுதல், அழகு குறிப்புகள், மருத்துவ குறிப்புகள், சமையல் பகுதி என பல வகையான நிகழ்வுகள் பெண்களின் திறன்களை வெளிக்கொணரும் வகையில் அவர்களாலே நடத்தப்படுகின்றன. இத்துடன் பன்னாட்டு அளவில் கருத்தரங்கங்களும் சிறப்பான முறையில் நடத்தப்படுகின்றன. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி. தொல் சிறப்பு வாய்ந்த தமிழ்மொழியை தொன்மை காலம் முதல் இந்த தொழில்நுட்ப காலம் வரை நாம் எத்துணை கொண்டாடினாலும் அதன் புகழுக்கு அத்துணையும் ஈடாகாது. வாகையில் நடத்தப்படும் அனைத்து பட்டய மற்றும் சான்றிதழ் வகுப்புகளும் பாடத்திட்டம், மதிப்பீடு மற்றும் கல்வி ஆலோசனை குழுவின் கீழ் துறைசார் சிறந்த வல்லுநர்களின் ஆலோசனை மற்றும் மேற்பார்வையின் கீழ் நடைபெறுகின்றன. முதல் வருடம் 6 பட்டய வகுப்பும் 2 சான்றிதழ் வகுப்பும் நடைபெற்றன. இரண்டாம் வருடம் 11 பட்டய வகுப்புகளும் 6 சான்றிதழ் வகுப்புகளும் அருமையாக நடைபெற்றது. அந்த வகையில் இந்த வருடம் 6 பட்டய வகுப்புகள் தொடங்கி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் 1000த்திற்கும் மேற்பட்ட தமிழார்வலர்கள் இணையவழி கல்வி மூலம் பயனடைந்துள்ளனர். தமிழ்நாடு மட்டுமின்றி சிங்கப்பூர், மலேசியா, துபாய், குவைத் போன்ற வெளிநாடுகளிலிருந்தும் பல பங்கேற்பாளர்கள் ஆர்வமுடன் இணைய வழியில் நம்மிடம் கல்வி பயில்கின்றனர். சென்ற ஆண்டு நடைபெற்ற பட்டய மற்றும் சான்றிதழ் வகுப்புகளில் பங்கேற்ற பங்கேற்பாளர்கள் சமர்ப்பித்த ஆய்வுக் கட்டுரைகள் 14 புத்தகங்களாக வெளியிடப்பட்டுள்ளன. நமது பயிற்றுனர்கள் அனைவருமே அந்தந்த துறையில் உள்ள எட்டா கனிகளை எட்டி பறித்து நம்மையும் சிகரம் தொட அழைத்து செல்லும் திறம் படைத்தவர்கள். ஒவ்வொரு மாதமும் திருவிழா மாதமே. சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு செந்தமிழ் செல்வர் விருது, ஆனி மாதம் மழலையர் மன்றம் மாதரசன் மாதரசி விருது, ஆடி மாதம் காமராசர் பிறந்த நாளை முன்னிட்டு கதாஞானி விருது, ஆவணி மாதம் வாகை ஆண்டு விழாவை முன்னிட்டு வாகை விருது, புரட்டாசி மாதம் டாக்டர் APJ Abdul Kalam பிறந்த நாளை முன்னிட்டு கலாம் கனவு ஆசிரியர் மற்றும் மாணவர் விருது, கார்த்திகை மாதம் மகாகவி பாரதியார் பிறந்த நாளை முன்னிட்டு கவி செம்மல் விருது, தை மாதம் வள்ளுவர் தினத்தை முன்னிட்டு வள்ளுவ மாமணி விருது, மாசி மாதம் மகளிர் தினத்தை முன்னிட்டு மாண்புமிகு மகளிர் விருது என விருதுகள் பலவற்றை வாகை தமிழ்ச்சங்கம் வழங்கி வருகின்றது.
இரு கை தட்டினால்தான் ஓசை வரும். அதனை மெய்ப்பிக்கும் வகையில் வாகை தமிழ்ச்சங்கம் இவ்வளவு சிறப்பாகவும் அகமகிழ்வுடனும் செயல்பட முக்கிய காரணமாக விளங்குவது நமது வாகை குடும்ப உறுப்பினர்களும் பங்கேற்பாளர்களும் தான். பங்கேற்பாளர்களின் திறமைகளும் முன்னெடுப்புகளும் ஆர்வமும் தான் வாகை மென்மேலும் வளர ஊக்குவிக்கும் அருமருந்து. இவ்வாறாக பற்பல நிகழ்வுகளை நடத்தி வரும் நமது வாகை தமிழ்ச்சங்கம் நிச்சயம் அனைவரின் மனதிலும் நீங்கா இடம் பிடித்துள்ளது என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. பரந்து விரிந்த இந்த உலகத்தில் தமிழுக்கு தொண்டு செய்ய விரும்புபவர்களை, தமிழில் சாதனை செய்ய விரும்புபவர்களின் தனித்திறன்களை வெளிக்கொணர்ந்து அவர்களை வெற்றி என்னும் அரியாசனத்தில் அமர வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்பதே வாகையின் நோக்கம். அனைவரும் வருக, வாகையோடு இணைந்து தேன் தமிழ் பருக.